Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 5510 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஓனர் தாங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 2000 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பெட் அவைலபிளாக இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக், ஆயில் பிரேக், கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. 20 ஃபார்வர்டு 20 ரிவர்ஸ் ஸ்பீடில் வந்து உங்களுக்கு கீர் பாக்ஸ் ஆப்ஷனோட வருங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. 2021 மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,75,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரையில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 5510 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.